வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் இலட்சிகா ராஜேந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் சிறுமியொருவர் உயிர் மாய்த்துக் கொண்ட சம்பவம் தொடர்பான விசாரணையின் இன்றைய அறிக்கையை வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு காவல்துறை மற்றும் கல்விசார் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. பம்பலப்பிட்டி மற்றும் கொட்டாஞ்சேனை காவல் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள் மற்றும் குறித்த மாணவி கல்வி கற்ற பாடசாலை அமைந்துள்ள கல்வி வலய அதிகாரிகளிடம் இந்த அறிக்கை கோரப்பட்டிருப்பதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கடந்த தினம் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் நடைபெற்றிருந்தது. இதில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் சம்பவத்துடன் தொடர்புடைய பம்பலப்பிட்டியில் அமைந்துள்ள மகளிர் பாடசாலையின் அதிபரும் உயிர் மாய்த்து கொண்ட மாணவியை துஷ்பிரயோகித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஆசிரியரும் கலந்து கொண்டிருக்கவில்லை. அவர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்காமைக்கான காரணம் தொடர்பாக அவர்களிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் தெரிவித்தார். நீண்ட தூர பயணிகள் பேருந்துகளுக்கான முன்னர் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை வழிகாட்டுதலுக்கு இணங்குவதை உறுதி செய்வதற்காக இலங்கை போக்குவரத்து வாரியம் ஒரு சிறப்பு ஆய்வு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. மே பதினொன்று அன்று கரண்டியளவில் நடந்த துயர விபத்தை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு பேருந்து பள்ளத்தாக்கில் விழுந்ததில் இருபத்தி மூன்று பயணிகள் உயிரிழந்துள்ளனர். எஸ் எல் டி பி துணை பொது மேலாளர் டி எச் ஆர் டி சந்திரசிறியின் கூற்றுப்படி இந்த ஆண்டு தொடக்கத்தில் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள முக்கிய பாதுகாப்பு நெறிமுறைகளை இயக்குபவர்கள் பின்பற்றுகின்றார்களா என்பதை ஆய்வு சரிபார்க்கும். இதில் அடங்குபவை குறைந்தது மூன்று வருட அனுபவமுள்ள ஓட்டுநர்களை பணியமர்த்துதல், புறப்படுவதற்கு முந்தைய இயந்திர ஆய்வுகளை நடத்துதல் மற்றும் எழுதப்பட்ட அறிக்கைகளை பராமரித்தல், நீண்ட தூர வழித்தடங்களுக்கு தரமிடப்பட்ட திட்டமிட்டல் முறைமையை செயல்படுத்துதல். நாடு முழுவதும் ஆய்வுகளை மேற்கொள்ள பன்னிரண்டு பிராந்திய பொருளியலாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வாகன இலக்க தகடுகள் விநியோகம் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி முதல் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் விரைவில் அது சீர் செய்யப்படும் எனவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்திருக்கிறது.
ஹெரோயின் வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்த குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய மூவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இந்த மூவரும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பேருவளையை சுற்றியுள்ள கடற்பரப்பில் பல நாள் மீன்பிடி கப்பலில் பதினேழு கிலோகிராமுக்கும் அதிகளவான ஹெரோயின் போதைப் பொருளுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டனர். இதேவேளையில் இந்த சம்பவம் தொடர்பான குற்றம் சாட்டப்பட்டிருந்த மேலும் ஐந்து பிரதிவாதிகளை விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்யா படபெண்டிகா உத்தரவிட்டுள்ளார். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் ஆனைக்குய்யா பழங்களை ஏற்றிச் சென்ற கேப் வாகனம் ஒன்று பாதையை விட்டு விலகி சுமார் ஐம்பது அடி பள்ளத்தில் தேயிலை தோட்டத்துக்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து இன்று அதிகாலை நான்கு மணியளவில் ஹட்டன் தோட்ட பகுதியில் நிகழ்ந்துள்ளது. இந்த கேப் வாகனத்தின் சாரதியும் அதில் பயணித்தவர்களில் ஒருவரும் காயமடைந்து வட்டவளை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். ஹட்டன் பகுதியில் உள்ள தோட்டங்களில் இருந்து ஆனை கொய்யா பழங்களை வாங்கி கொழும்புக்கு விற்பனைக்காக கொண்டு செல்லும் போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை போக்குவரத்து சபை உரிய நேர அட்டவணையை பின்பற்றாமையே கெரண்டியல்லா பகுதியில் அண்மையில் இருபதுக்கும் மேற்பட்டவர்களின் உயிரை காவு கொண்ட பேருந்து விபத்து இடம்பெற்றதாக தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த விபத்துக்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கெரண்டி எல்லையில் விபத்துக்குள்ளான அரச பேருந்து அனுமதிக்கப்பட்ட நேர அட்டவணை உட்பட்ட பேருந்து சேவை இல்லை என்று அவர் கூறியுள்ளார். இவ்வாறு ஒழுங்கற்ற முறையில் சேவையை முன்னெடுக்க தீர்மானித்தமைக்கான பொறுப்பினை இலங்கை போக்குவரத்து சபை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பல இடங்களில் அரச பேருந்துகள் உரிய நேர அட்டவணைக்கு அமைய சேவையில் ஈடுபடுத்துவதில்லை. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு உயர் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் ஊடாக அனைத்து பயணிகளும் பேருந்து சேவை நேர அட்டவணை தயாரிக்கப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறு இடம்பெறுவதில்லை என்ற குற்றச்சாட்டை கெமுனு விஜயரத்னா முன்வைத்துள்ளார். மழையுடன் கூடிய தொடர்ச்சியான மோசமான வானிலை காரணமாக இந்த ஆண்டு ஒரு கனசதுர உப்பை கூட உற்பத்தி செய்ய முடியவில்லை என்று லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி நந்தனதிலக தெரிவித்தார். இந்த பாதகமான வானிலை கம்பாத்தோட்டையை மட்டுமல்ல, அலிங்கமட உட்பட அனைத்து உப்பு உற்பத்தி இடங்களையும் பாதித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த ஆண்டு விட இந்த நிலைமை மிகவும் மோசமாகியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். லங்கா உப்பு நிறுவனம் கடந்த ஆண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் உப்பு இருப்பை உற்பத்தி செய்யும் என்று மதிப்பிட்டிருந்ததாலும் பாதகமான வானிலை காரணமாக நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் மட்டுமே உற்பத்தி செய்ய முடிந்தது என்றும் தலைவர் கூறினார். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதத்தில் உப்பு உற்பத்தி தொடங்குவது வழக்கமாக இருந்தாலும் பாதகமான வானிலை அதற்கு தடையாக இருப்பதாக அவர் கூறினார்.
உலகில் மிகச்சிறந்த டெஸ்ட் துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவரான விராட் கோலி சரியான நேரத்தில் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற முடிவு செய்தார் என்று முன்னாள் இந்தியா கிரிக்கெட் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி தெரிவித்துள்ளார். டெஸ்ட் களத்தில் இருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்பு கோலி தன்னுடன் தனிப்பட்ட முறையில் உரையாடியதாகவும் கோலியின் சில அறிக்கைகள் அந்த முடிவுக்கு சரியானது என்பதை உறுதிப்படுத்ததாகவும் சாஸ்திரி சுட்டிக்காட்டியுள்ளார். ஏஎஸ்பியிடம் பேசிய அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கோலி தலைவராக இருந்த காலத்தில் ரவி சாஸ்திரி இந்திய அணியின் பயிற்சியாளராக இருந்தார். மேலும் இந்த முடிவு குறித்து கோலிக்கு எந்த வருத்தமும் இல்லை என்று ரவி சாஸ்திரி கூறுகிறார். இந்நிலையில் இந்தியாவுக்கு ஒருநாள் மற்றும் பிரான்சிஸ் கிரிக்கெட்டுக்கும் கோலி இன்னும் மிகப்பெரிய பங்களிப்பை செய்ய முடியும் என்றும் ரவி சாஸ்திரி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படும் அமெரிக்க பொருட்களுக்கு பூஜ்ஜிய சதவீத வரி விதிக்க இந்தியா முன்வந்திருப்பதாக டொனால்டு ட்ரம்ப் கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பரஸ்பர வரியிலிருந்து விலக்கு பெற இந்தியா சார்பில் ஒன்றிய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அமெரிக்காவில் தங்கியிருந்து அந்நாட்டு அதிகாரிகளுடன் இருதரப்பு ஒப்பந்தத்தை முடிவு செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். கடந்த ஒரு மாதமாக இந்திய அதிகாரிகள் அமெரிக்காவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த சூழலில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு நான்கு நாள் சுற்றுப்பயணமாக சென்றுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கட்டார் தலைநகர் தோஹாவில் நேற்று பல்வேறு தொழில் அதிபர்களுடன் வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்றார். அப்போது அவர் அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா பூஜ்ஜிய சதவீத வரி விதிக்க முன்வந்திருப்பதாக தகவல் வெளியிட்டார். இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷபால் ஷெரீப் தெரிவித்துள்ளார். இந்த செய்தியை ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. மே பத்து அன்று இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொண்ட பின்னர் பாகிஸ்தானின் முதல் அமைதி முயற்சி இதுவாகும். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை முடக்குவதற்கான இந்தியாவின் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு பாகிஸ்தானின் நீர்வள அமைச்சகம் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளது. கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு உலக வங்கியின் மத்தியஸ்தத்தில் மேற்கொள்ளப்பட்ட நதி நீர் பங்கீட்டு ஒப்பந்தத்திலிருந்து இந்தியா விலகியது. பயங்கரவாதத்துக்கு எதிராக பாகிஸ்தான் வலுவான நிலைப்பாட்டை எடுக்கும் வரையில் ஒப்பந்தத்தை முடக்க இந்தியா முடிவு செய்துள்ளது. வெளியுறவு அமைச்சகத்துக்கு அனுப்பிய கடிதத்தில் இந்தியாவின் இந்த முடிவு பாகிஸ்தானில் நெருக்கடியை உருவாக்கும் என்று பாகிஸ்தான் நீர்வள அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறி லாவகமாக பிரச்சாரத்தில் ஈடுபடுமாறு கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அமைதி காலத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரியா தெரிவித்திருந்தமை குறித்து தங்களால் நேரடியாக நடவடிக்கை எடுக்க முடியாது என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
தேர்தல் ஆணையாளர் நாயகம் எம் எல் ரத்நாயக்கா இது தொடர்பாக ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் இந்த விடயம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறை திணைக்களத்துக்கும் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்குமே இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக எமது செய்தி சேவைக்கு கருத்து தெரிவித்த மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன், தேர்தலின் போது இடம்பெறும் விதிமீறல்கள் தொடர்பில் காவல்துறை திணைக்களம் சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற்று அது சார்ந்த நடவடிக்கைகளையே மேற்கொள்ளுமாறு என கூறினார். இதேவேளையில் தனியொரு கட்சி அமைக்கும் ஆட்சி அமைக்கும் அதிகாரத்தை பெறாத உள்ளூராட்சி மன்றங்களின் தலைமை நிர்வாகியை தெரிவு செய்யும் விடயத்தில் தேர்தல் ஆணைக்குழு தலையிடாது என்றும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் ஆர் எம் எல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் கஞ்சி எனப்படுவது இறுதி யுத்தத்தின் போது மக்களின் அவலங்களை வெளிப்படுத்தும் கஞ்சி வழங்கும் செயற்பாடு இன்றைய தினம் வவுனியாவில் இடம்பெற்றது. வவுனியா மொத்த மரக்கறி விற்பனை நிலையத்துக்கு முன்பாக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தில் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வில் பல பொதுமக்கள் வருகை தந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பருகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய வெசாக் வாரம் இன்றுடன் நிறைவடைந்துள்ளதாக புத்த சாசனம் மற்றும் மத அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த சனிக்கிழமை முதல் இன்று வெள்ளிக்கிழமை வரையில் தேசிய வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. தேசிய வெசாக் வாரத்தின் இறுதி தினமான இன்று பல சமய வழிபாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக புத்த சாசனம் மற்றும் மத அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் நுவரெலியா ஹிங்குரன்கொத்த பிரதேசத்தில் உள்ள விகாரைகளில் சிறப்பு வழிபாடுகளும் சமய நிகழ்வுகள் போன்றன இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக புத்த சாசனம் மற்றும் மத அலுவல்கள் அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. மாத்தளை உக்குவெல்லா உடங்கமுவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் இளம் தாயொருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக கந்தை நுவர போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உக்குவெல்லா உடங்கமுவ பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் தொடர்பில் இதுவரையில் எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த தாயின் சடலம் மாத்தளை பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் கந்தைநுவர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழர்களின் சுய நிர்ணய உரிமையை அடிப்படையாக கொண்ட அரசியல் தீர்ப்பினை ஆதரித்து அமெரிக்கா காங்கிரஸ் உறுப்பினர் கருத்து வெளியிட்டுள்ளார். சமூக ஊடக பதிவில் இதனை தெரிவித்துள்ள அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, நியூஜெர்சியிலும் அமெரிக்கா முழுவதிலும் வாழும் தமிழ் அமெரிக்கர்களுடன் இணைந்து இலங்கையின் இன மோதலின் போது கொல்லப்பட்ட அல்லது பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழர்களின் நினைவுகளை நாங்கள் கௌரவிக்கின்றோம். தமிழர்களின் சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலான நியாயமான நிரந்தரமான அரசியல் தீர்வுகளுக்காக நாங்கள் தொடர்ந்தும் பரப்புரை செய்கின்றோம் என்றார்.
கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே போன்று ஒரு நாளில் எமது உறவுகள் கொத்து கொத்தாக செத்து மடிந்து உறவுகளை நினைவு கூறும் முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வுகளின் ஆறாவது நாளாக விசுவமடு சுண்டிக்குளம் சந்தை பகுதியில் வர்த்தகர்கள் இளைஞர்கள் இணைந்து முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கப்பட்டது. இதன் போது இறந்த எம் உறவுகளுக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் வழங்கப்பட்டது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.